உங்களை பெற்றவங்களாம் நல்ல மாதிரி. நீங்கள் ஆடு ஆடுன்னா ஆடுறவோ, பாடுன்னா பாடுறவோ. வாங்க, எல்லாம் நல்லா இருக்கேல. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பாருங்கள், இந்த மாவில் ஒரு murukku செய்ய போகிறோம். சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக சின்னதாக பார்த்து குட்டியாக பார்த்து செய்ய போகிறோம்.
ரவுண்ட் ரவுண்டாக.
வாங்க எல்லோரும் பார்க்கலாம், சாப்பிட்டும் பார்க்கலாம், டேஸ்ட்டும் பார்க்கலாம். நீனே சொல்லுமா என்ன முறுக்குன்னு சொல்லுமா.
அதான் ரிங் முறுக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த கடையில் ஸ்வீட் கடையில எல்லாம் வாங்குவோம்ல, அந்த murukku தான்.
ஆ, ரிங் முறுக்கா? ஆ,
இதால் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கோம். இது என்ன மாவுனா murukku மாவு தான் நம்ம எடுத்திருக்கோம். murukku மாவு அரைச்சி எல்லாருக்கும் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல. இந்த பாருங்கள், பாக்கெட் கூட போட்டு வச்சுருக்கோம். murukku மாவு ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, அந்த மாவில் தான் நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் வெறும் பச்சரிசி மாவுலையும் செய்யலாம்.
அந்த மாவை கொண்டு ரெடி பண்ணி பக்குவமாக கொண்டு விட்டுவாமா.
வாங்க இந்த மாவை போய் நான் எப்படி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வருவோன்னு பார்க்கலாம் வாங்க.
போய் எடுத்துட்டு வா.
இந்த பவுலால் மாவு எடுத்தோமா, இதாலேயே ஒரு பவுல் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதோ நான் எடுத்து வச்சுருக்கேன், அதால் அளந்து ஊற்றி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்குவோம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன்னா, நீங்கள் பட்டரு நெய் எது வேணுமாலும் போட்டுக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். நல்லா சாதத்துக்கெல்லாம் கூட சைடிஷாக வச்சு சா சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அதுதான் ஓடிக்கிட்டே இருக்கேன்.
தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூனுக்கிட்ட எள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போதும்.
காய போட்டுச்சு, மறுபடியும் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
அவ்வளவுதான். இப்போ எல்லாமே போட்டாச்சு. தண்ணியும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த மாவை போட்டு நல்லா கட்டி இல்லாமல் க கிண்டி விட்டுக்கலாம். அடுப்பை இப்போ சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சுட்டு இந்த மாவை போட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் அந்த மாவை வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கணும். அவ்வளோதான். மாவு போட்டோடனே அப்படி நல்லா கலந்து கொடுத்துட்டோம்னா இந்த அளவுக்கு வந்துடும். அடுப்பு நல்லா சிம்மில் தான் இருக்குது.
பாக்கெட்டை போட்டு வச்சுக்கிட்டோம்னா அப்படியே மடித்து வச்சுரு, கொஞ்சம்
ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாகவே இருக்குது. நீங்கள் அதோட எக்ஸ்ட்ராலாம் சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான். நல்லா கலந்து கொடுத்தாச்சு. நம்ம அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ மாவு நல்லா ஆறட்டும். இப்போ சூடாக இருக்குல்ல, கையை வச்சு பிணைய முடியாது.
இது வேகம்
நல்லா சூடு ஆறட்டும். கொஞ்சம் சூடு ஆறினோடனே வெது வெதுப்பாக கையை வச்சு பிணையிற அளவுக்கு வெது வெதுப்பாக இருக்கையில் நம்ம நல்லா பிணைஞ்சிட்டு murukku செஞ்சிடலாம்.
உளுந்து மாவுன்னு எழுதிப்புடு. வேறு பாத்திரத்தில் மா மாற்றிமா நல்லா பிணைஞ்சுக்குவோம்.
ம் சரி சரி.
சுடுவு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம்.
ஆமாம்,
நல்லா ஆறிட்டு இப்போ பிணைஞ்சுக்குவோம்.
தண்ணி பத்தலை உங்களுக்கு, ரொம்ப ட்ரையாக இருக்குன்னா லைட்டாக தெளிச்சுக்கலாம். தெளிச்சுக்கிட்டு பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்காது. நீங்கள் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க, கரெக்டாகவே இருக்கும். சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சி ஈஸியாக செய்யலாம்னுட்டு ட்ரை பண்ணுறோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம். இது மாதிரி கூட தேய்ச்சி இந்த மாதிரி பீஸ் போட்டு இப்படி விரலில் சுற்றி இந்த கொய்யால murukku செய்வோம்ல, அது மாதிரி கூட ஈஸியாக செஞ்சு வச்சுக்கலாம். நல்லா வேகும். இது மாதிரி லேசாக இருக்குல்ல, அதனால்.
இவ்வளோ இது மாவு எடுத்துங்க. இத்தினோண்டு மாவு எடுத்துக்கிட்டு இது மாதிரி செஞ்சுக்கணும். இது மாதிரி செஞ்சு கொஞ்சம் சிரமந்தான் வேலை, ஆனால் செஞ்சு வச்சா சாப்பிட்ருவோம். பிள்ளைங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிடுவோம்.
பாருங்கள், ஒரு கப்பு தான் மாவு எடுத்தோம், அதுவே நிறைய இருக்குது பாருங்கள்.
இது மாதிரி தேய்ச்சிட்டு இப்படி ரவுண்டாக செஞ்சுங்க. அப்படியே மிச்சத்தை இப்படி கிள்ளி எடுத்துக்கலாம். அப்படியே ரவுண்டாக செஞ்சு வச்சுட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது மாதிரி ரவுண்டாக செஞ்சுங்க.
இதை அந்த மாவை மூடி வச்சுக்குவோம். இட்லி துணி போட்டு மூடி வச்சுக்குவோம். மேலே உணர்ந்து உணர்ந்து போகுது மாவு. இப்படி மூடி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஈர துணியை போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செஞ்சுக்கலாம்.
இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு என்ன தான் பண்ணி கொடுக்குறதுன்னே தெரியலை. என்னென்ன செய்ய வேண்டியா இருக்குது. ஆ, வாய்க்கு ருசியாகவும் இருக்கணும், பதமாக மெதுவாகவும் இருக்கணும், என்ன பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கணும்.
வாய்க்கு ருசியாகவும் இருக்கணும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கணும்.
என்ன எங்கள் காலத்துல எல்லாம் இது மாதிரியா அந்த அதிரசத்தையும் முறுக்கையும் தட்டி கொடுத்து எங்களை ஏற்றி விட்டவோ, எங்களை பெற்றவோ. உங்களை பெற்றவெல்லாம் நல்ல மாதிரி. நீங்கள் ஆடு ஆடுன்னா ஆடுறவோ, பாடுன்னா பாடுறவோ, உங்களை பெற்றவோ. எங்களை பெற்றவெல்லாம் அப்படி இல்லை. அது மாரி செஞ்சு செஞ்சு வச்சுக்கிட்டு எண்ணெயில் போடுறது ஈஸி தாங்க. செஞ்சிட்டோம்னா எண்ணெயில் போடுறது ரொம்ப ஈஸி.
ஆமாம், செஞ்சு வச்சுட்டு எண்ணெயில் போட்டு அரைச்சி அள்ளிடலாம்.
ஆமாம்,
ஒரே இதாக அரைச்சி அள்ளிடலாம்.
ஒரே இதாக இல்லையா அரிச்சு விடலாம்.
இந்த பக்கம் வந்து பேக்கிங் வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன மாவுமா போட்டுக்கிட்டு இருக்கு? இட்லி மாவா? இது பாருங்கள், அதிரச மாவு தான் பாக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. அரை கிலோ பாக்கெட். இன்னைக்கு பார்சல் போடுறதுக்கு தான் அதெல்லாம் போட்டு இருக்கு. இது மாதிரி மாவு எடுத்து இப்படி எடுத்துக்கோங்க. இது மாதிரி மாவு எடுத்துக்கிட்டு கட்டையில் வச்சு ரெண்டு விரலாலையும் ரெண்டு கையாலையும் இது மாதிரி தேய்ச்சிங்கன்னா நல்லா நீட்டாக அப்படி இழுத்த மாதிரி தேய்க்கணும். இப்படி லேசாக அப்படி லப்பர் மாதிரி இழுத்த மாதிரி தேய்ச்சோம்னா நல்லா நீட்டாக வரும். நீட்டாக தேய்ச்சிட்டோமா, எந்த சைஸுக்கு உங்களுக்கு ரவுண்டு வேணுமோ அந்த சைஸுக்கு இப்படி வளைச்சி வச்சுக்கலாம். அவ்வளவுதான். அதை கட் பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுறலாம். பாருங்கள், இது மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு அப்படி ஒட்டிக்கிட்டு மீதியே கிள்ளி எடுத்துக்க வேண்டியதுதான். அடுத்த மாவில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, ஈஸி தான். பார்த்தீங்களா எப்படி போட்டு வச்சுருக்கோன்னு அழகா. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். இதை பார்த்தீங்களா, இது வந்து அச்சில் செஞ்சுருக்கோம்.
அதில் வைங்க.
முறுக்கச்சி மகிழம்பூ அச்சு இருக்குல்ல, அதில்
ம்,
இப்படியும் புழிஞ்சுக்கலாம். ஈஸியாக புளியணும்னா கையில் வச்சு திரட்டுறதுக்கு நேரம் ஆகுது உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் இது மாதிரியும் ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துக்கலாம். இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம் அச்சில்.
ஆமாம். எத்தனை சைஸு செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்ச சைஸை செஞ்சுக்கிங்க.
ஆமாம், கொய்யால murukku மாதிரி நீ பட்டை பட்டையாகவும் செஞ்சுருக்கோம், ரிங்காக ரவுண்டாகவும் செஞ்சுருக்கோம்.
எப்படி செய்யலாம்னு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து அச்சிலையும் நீங்கள் நேர் நேராக புழிஞ்சு விட்டு ரவுண்டாக வேணுமாலும் இது மாதிரி சுற்றிக்கலாம். அது ரொம்பவே ஈஸி அச்சால் செய்கிறது.
நல்லா கெட்டி காப்பு மாதிரி இருக்குது.
ம்
பிள்ளைங்களுக்கு கெட்டி காப்பு போடுவோமே அது மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அழகாக இருக்குது. இந்தாம்மா போய் எண்ணெயை காய வச்சு அள்ளி போட்டு அள்ளிட்டு வந்துரு.
இந்தா வரேன்.
ரெண்டே இதாக அள்ளிடலாம்.
ம் இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். இது மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். நிறையாவே போட்டுக்கலாம், இடம் இருக்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். செய்கிறது தான் கொஞ்சம் லேட் ஆகுமோ தவிர எண்ணெயில் அள்ளி கடகடன்னு போட்டு விட்டுறலாம். அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுட்டு நம்ம பரட்டி விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ரிங் murukku நல்லாவே பொரிஞ்சிருச்சு பாருங்கள். எண்ணெய் சலசலப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா கலகலன்னு சவுண்டு வருது. எண்ணெய் சலசலப்பும் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அள்ளிடலாம். பார்த்தீங்களா, நல்லா கலகலன்னு சவுண்டு வருது பாருங்கள். இது மாதிரி மீதி இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டு எடுத்துக்குவோம்.
இங்கே பாருங்கள் murukku, ரிங் murukku எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குது. நல்லா தான் இருக்குது.
நல்லா பொற பொறன்னு நல்லா இருக்குது.
நல்லா தான் இருக்குது.
ம்
அருமையாக இருக்குது. இந்த பாரும்மா, தின்னு பாரு.
ம் நல்லா பொறு பொறுன்னு சவுண்டு வருதா?
எனக்கு பல்லு இல்லை, நீங்கள் திங்கிறதுக்காக பார்க்குறேன். சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்குல்ல? எல்லாம் பொறு பொறுன்னு
ம் ம் சூப்பர். நீங்களும் அது மாதிரி பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த முறுக்கை பாருங்கள், அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குது.
நீங்களும் இது மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு வச்சுக்கிட்டு கொடுங்க.
ஈஸியாகவும் இருக்குது, ரொம்ப பொருளும் தேவைப்படாது. ஈஸியாக சிக்கனமாக சூப்பராக செஞ்சிடலாம்.
ஆமாம்
சாப்பாட்டுக்கும் சைடிஷாக கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம்.
ஆமாம். கிட்ட நீங்கள் கிச்சன்லேயே குந்திக்கிட்டு செஞ்சிடலாம்.
ஸ்கூலுக்கும் ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ஆமாம் ஆமாம்.
ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. கொஞ்சோண்டு செஞ்சீங்களா, பொசுக்குன்னு செஞ்சீங்களா, போட்டிங்களா, ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சிங்களா, பிள்ளைக்கு வந்து பிள்ளைங்க வருதா, இந்தாங்கன்னு அள்ளி கொடுங்க ரெண்டு. சூப்பராக இருக்கும்.
இதோ அச்சில் போட்டது பாருங்கள், நல்லாவே இருக்குது. உள்ளுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்களா கூடு கூட நல்லா இருக்குது. நல்லா பொறு பொறுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது.
இதுவும் கூட தான் இருக்குது நல்லா.
ம்
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.
பாய். போகிற போகிறன்னு தான் இருக்கும் போல.